அர்த்திகல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்தஸ்தே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சார்யா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். மார்கழி மாதத்தில் ரொம்ப முக்கியமான நல்ல பலன்கள் சொல்லலான் இருக்கோம். அதுக்கு ஒரு ஒரு ராசி லக்னங்களில் நமக்கு எந்தெந்த மாதிரி கனெக்டிவிட்டி இருக்கிறது, எந்தெந்த மாதிரி விஷயங்கள் வந்து நல்ல விஷயங்கள் நடக்கும், எந்த சத்காரியங்கள் நடக்கும், நல்ல பலன்கள் நடக்குங்கிறத பார்க்கலாம். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு காலகட்டத்தில் நீங்கள் இருக்கீங்கன்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு ஒரு மார்கழி மாதமுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரயாணங்கள் அப்படிங்கிறது ஹோல்ட் பண்ணவே முடியாது. ஒரு ஒரு மார்கழி மாதமுமே பயங்கர புகழ் வாய்ந்த விஷயங்கள் நடக்கும், பயங்கரமான பிரயாணங்கள் நடக்கும், நல்ல பெயர் வாங்குவது இல்லைன்னா அவப்பெயர் வாங்குவது, ரெண்டில் ஏதோ ஒன்று நடக்கும். அதே மாதிரி இளைய சகோதரன் சகோதரி வழியே சின்ன சின்ன விஷயங்கள் நல்லதும் நடக்கும், சில விஷயங்கள் தீமையும் நடக்கும். நிறைய பேருக்கு அக்கம் பக்கத்து வீட்டாருடைய நல்ல நட்பு உருவாகும். முக்கியமான பிரயாணங்கள், முக்கியமான அதாவது எழுத்து பூர்வமான நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய செம்ம டைமிங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது அப்படியே நடக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப தீர்க்கமாக மிக பிரம்மாண்டமான ஏற்றங்கள் கொடுக்கக்கூடிய அமோகமான ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்க போகிறதுன்னு சொல்லலாம். ரெண்டாவது இடத்துல புதன் வக்ரன். ஸோ அதனால் பேச்சில் கவனம் தேவை. Don't give any commitments, it will not, it's not going to really happen அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். எந்த அளவுக்கு நம்ம சொல்லணுமோ, எது முடியுதோ அது இப்போதைக்கு முடியாதுன்னு சொல்லுங்கள், தப்பு கிடையாது. அதே மாதிரி யாருக்கிட்ட என்ன சொல்கிறோங்கிறதும் புரிஞ்சுக்கணும். கணக்கெல்லாம் தப்பு தப்பாக சொல்லுவீங்க, அதனால் அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு பேசுறது நல்லது. மற்றபடி நீங்கள் எதை சொன்னாலும் சரி பட்டையை கிளப்போம். ரொம்பவுமே ஒரு சூப்பரான டைம் பீரியடில் இருக்கீங்க, தைரியமாக இருங்க. ட்ரான்ஸ்ஃபர் ஆர்டர், சில பேருக்கு ஆன்லைனில் புதிய தொழில் ஆரம்பிக்கிறது, அதுவும் யாரெல்லாம் ஐடி சர்வீஸில் இருக்கீங்களோ அவங்களாம் நல்ல வேலை கிடைக்கிறது. விவசாயிகளுக்கு பயணங்கள், விவசாயிகளுக்கு சில பேருக்கு போர் போடுறது, தண்ணி எடுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். ஆனால் ஆக மொத்தம் இந்த மாதம் முழுக்க முழுக்க பிரயாணங்கள் நிறைந்த மாதமாக இருந்தாலும் நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்கிறது தான் உண்மை. சந்தோஷங்கிறது தொண்ணூறு, பொருளாதார ஏற்றம்ங்கிறது எண்பது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் குருவாயூர் ஸ்ரீகிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். இந்த ஒரு மாதம் அனைவருக்கும் நீங்கள் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக நடக்க, குலதெய்வத்துடைய அருள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவன் த்ரோணு குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.